இந்த மாசம் ஃபுல்லாவே Ramzan மாசம் தாங்க. நம்ம தளபதி Vijay அண்ணன் இந்த முஸ்லீம்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு mutton biryani, chicken sixty five, veg samosa, நோன்பு கஞ்சி இதெல்லாம் விருந்து வைக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாரு. நம்ம Chennai யில இந்த ஒய்எம்சிஏ கிரவுண்ட் இருக்குல்ல, அங்கதான் அந்த விருந்து நடக்குது. விருந்து வைக்கிறாரு. ஒரு மூணாயிரம் பேருக்கு மேல தளபதி Vijay அண்ணனை பார்த்துட்டு இந்த கண்ணாடி கதவையெல்லாம் உடைச்சிட்டு உள்ள வராங்க. அண்ணனோட இந்த பவுன்சர் இருக்காங்கல்ல, அவங்களால கூட அந்த மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. சரி, விருந்துலாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ இஸ்மாயில் அப்படிங்கிறவரு அறுபத்தி மூணாயிரம் ரூபாய அந்த விருந்துல தொலைச்சிட்டாரு. அப்தாகீர் அப்படிங்கிறவரு அவர் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய பணத்தை தொலைச்சிட்டாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் Chennai யில ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இப்ப விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த மீட்டிங் சாரி அந்த நிகழ்ச்சியில அண்ணனை பாருங்களேன், இந்த கெட்டப் தான், தலையில குல்லா போட்டுக்கிட்டு வெள்ளை வேஷ்டி கட்டிக்கிட்டு ஒரு கட்சி கொடி கூட இருக்க இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு கட்சி நிகழ்ச்சி மாதிரி நடத்தல. சாதாரணமா ஒரு முஸ்லீம்களை அண்ணன் தலைவர் Vijay பார்க்க போறாரு, அந்த மாதிரி சிம்பிளா எடுத்திருக்காருங்க. இன்னைக்கு கூட அண்ணா வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல பெண்கள்லாம் நீங்க பாதுகாப்பா இல்ல, நீங்க வந்து சந்தோஷமா இல்ல, இதுக்கு காரணம் மு க ஸ்டாலின் அண்ணன் தான். ஏன்னா திமுகவுக்கு நம்ம நம்பி தான் ஓட்டு போட்டோம், ஆனா திமுக நம்மள ஏமாத்திருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுக விரட்டி அடிச்சுட்டு தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வாங்க அப்படின்னு இன்னைக்கு பெண்கள் தினம், பெண்களுக்கு அண்ணன் வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு.